சார், அந்த பேஷண்டா இருந்து 2 மணி நேரம் ஆச்சு.
அம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாதா? இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணால் இந்த மாதிரி சில விஷயம்லாம் செஞ்சு தான் ஆகணும், சரிங்களா? அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் உங்களுக்கு பெரிய லெவலில் நடத்திட்டு இருக்கேன். இவ்வளோ பேருக்கு நான் சேலரி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி சில சில விஷயம்லாம் நான் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் அதெல்லாம் பற்றி ஒன்றும் கண்டுக்காதீங்க. நீங்கள் போயிட்டு ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க.
நீ பண்ண இந்த சேவைக்கு இந்த பரலோகத்துல இடம் இல்ல. உனக்கு அவ்வியாத அக்கினி தான் காத்துட்டு இருக்கு. உனக்கு அவ்வியாத அக்கினி தான் காத்துட்டு இருக்கு.
ஐயோ, ரொம்ப கொடுமையா இருக்குமே, உடம்பெல்லாம் வெந்து போயிடுமே. Please please please.
Mister Antony,
Mister ஆண்டனியா? ஐயோ, உனக்கு என்ன மேட்ரு பண்ணா சொல்லு, கிளீனா பண்ணி தந்துறேன். நம்ம கிட்ட பசங்க 4 பேர் இருக்கானுங்க, உயிரையே கொடுப்பானுங்க.
இப்போ உன் உயிரே உன்கிட்ட இல்ல.
செத்துட்டனா? பூமியில எவ்வளவு நல்லது செஞ்சாலும் சீக்கிரமா உசுர ஏத்துறாங்கப்பா. படுபஜாரா போச்சுப்பா.
பூமியில நல்லது நீ இங்க கொஞ்சம் பாரு.
தம்பி சுரேஷ் தரா. காமேஷ் மறந்துட்டேன். என்ன இந்த பக்கம் எங்க எங்க பண்ணிக்கிறா?
காலேஜ் சனிக்கிழமை பொண்ணுங்க கூட சுத்த போகுது.
பொண்ணுங்க தானே சுத்த போற?
சனிக்கிழமை எல்லாம் காலேஜ்ல போய் புழுகுது.
அதான் நம்ம போனியா காலேஜுக்கு? ஃபீஸ் கட்ட போறியா? இங்க இங்க ஃபீஸா கட்ட போறேன். இங்க வா, இங்க வா. ஏய் கையெடு. இங்க வா, இங்க வா. ஏய் ஏய் ஒரு அடியா. ஏய் ஃபீஸ் கட்ட போறியா? ஏய் எவ்வளவு நின்றா?
ஏய்
போ போ போ. ஏய் போ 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 தரேன் போ. போடா. அமுச்சு விடு, அமுச்சு விடு. போடா டேய். எவ்வளவு நின்னு? ரைட் விடு. நம்மளுக்கு நல்ல தொல்லை தான். விடு விடு விடு. போலாம் போலாம்.
போ போ.
இன்னும் இருக்கு, அதையும் பாரு.
சேர மாட்டேங்குது.
நீதான் பொண்ண போடு காடை.
அந்த பொண்ணுமா இங்க அந்த
யாரா காடு போட்டது? நீ போட்டியாடா இவன?
ஆமா தல.
உன் மூஞ்சி மாதிரியே போட்டுக்கிற, எங்க நல்லா ரம்மியே சேர மாதிரி.
எங்க தலை சேருது ரம்யா.
இதே ரம்யாவா? இவருக்கு ரொம்ப முக்கியம் ரம்யா.
ஆமா தல. போடு போடு.
என்னடா இது? ஏய் என்னடா ரத்த கலர்லயே இருக்குது, நம்மளுக்கு புச்ச மாதிரியே இருக்குது.
சிக்கன் 65 தலை.
நல்லா இருக்குதுடா ஐயா. பா நல்லா இருக்குதுடா, பா சூப்பரா இருக்குடா. எங்கடா வாங்கினா?
தலை நம்ம குமாரி கட்டல தலை.
நம்ம குமார் கிட்ட வாங்கினா நல்லா இருக்குதுடா. பா
தலை கேட்டா காசு கேட்டான்.
என்னது காசு கேட்டா போட வேண்டியதானே அவனை.
ஆமா தலை, சும்மா விட்டுருவேனா? சும்மா கடையாச்சு தீர்த்தம் பண்ணிட்டேன் தலை.
அதான் சும்மா விட்டா.
இனிமே நம்ம பக்கமே வரமாட்டான் அவன்.
அப்படி போடுறா போடுறா.
ஆமா, அம்மா கிட்டே காசு கேட்டா சும்மா விடுவாமா?
தல அவனே பாவம் தல, தெரு ஓரத்துல கடை வச்சு நான் புள்ள குட்டிலாம் வச்சுக்கிறான் தல அவன்.
என்னது பாவமா? அட போடா பாவமா.
ஏய்
அவனுக்கு குழந்தை குட்டினா என்ன குரங்கு குட்டியா பிறந்துக்குது? பாவம் பாக்குற.
பாவம் பாக்குது.
பாவம் புண்ணியெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு வேலைக்கு ஆகுதுன்னா பாவம் செய்யறதுதான் நம்ம தொழில் தெரியுமா?
தல பாவம் பாவம்.
பாவம்.
ஐயோ ஏதோ ஜாலி பண்ணிட்டேன், இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிருங்களேன்.
மன்னிப்பா? வாய்ப்பே இல்ல. வாருங்கள் ஸ்டீஃபன்.
என்னைய கூப்பிட்டீங்க? என்னைய கூப்பிட்டீங்க? என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
நீங்கள் நன்மையான காரியங்களை செய்தபடியால் உங்களுக்கு பரலோகம் விதிக்கப்பட்டிருக்கிறது.
நான் பரலோகத்துக்கா? ஸ்டீஃபன் பரலோகத்துக்கா? என்னால நம்பவே முடியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நான் அதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவன். என்ன போய் பரலோகத்துக்கா?
ஆமா, மனுஷன் உன் முகத்தை மட்டும்தான் பார்த்தான். ஆனா கடவுள் மாத்திரம்தான் உன்னோட இருதயத்தை பார்த்தாரு.
ஸ்டீபன் வாங்க. இந்த மாசம் பேலன்ஸ் ஷீட் அக்கௌண்ட்ஸ் நோட்டு கொடு. ஸ்டீபன், என்ன இது அக்கௌண்ட்ஸ் டேலி ஆகல? நான் இவ்வளவு நேரமா செக் பண்ணிட்டே இருக்கேன், டேலி ஆகல. 2 லட்ச ரூபாய் பணம் என்ன ஆச்சு? இன்னும் டேலி ஆகாம இருக்கு. என்ன பண்ணி வச்சிருக்க நீங்க? எவ்வளவு நேரமா செக் பண்ணிட்டு இருக்கேன், டேலி ஆகலப்பா இந்த மாசம். இது
சார் பையன் பேர் சொல்லுங்க.
எனக்கு தெரியாதுப்பா. இவ்வளவு நேரமா செக் பண்ணி எனக்கு டேலி ஆகல. இந்த மாசம் எங்க உள்ள எனக்கு டேலி ஆகணும். எனக்கு நான் இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல எனக்கு ஃபுல் அக்கௌண்ட்ஸ் க்ளோஸ் பண்ணி எனக்கு கொண்டு வந்தாரு. என்ன பண்ணி ஏது பண்ணி எனக்கு தெரியாது. ஹலோ, பிஸியா இருக்கப்பா, அப்புறம் கூப்பிடுறேன்.
Stephen sir.
சொல்லுங்க மதன்.
சார், பேங்க்ல 2 லட்ச ரூபாய் ப்ராப்ளம் ஆயிடுச்சுல சார். அந்த ப்ராப்ளத்துக்கு நான் தான் சார் காரணம்.
தெரியும் மதன், நீ தான் எடுத்தீங்கன்னு தெரியும். நீங்க தப்பா நினைச்சிக்கலாம்னா எதுக்காக அந்த பணத்தை எடுத்துன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சார், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு சார். ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. எனக்கு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது, பணம் எப்படி எங்கே போய் யார்கிட்ட கேட்கறது, எப்படி ரெடி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சார். எனக்கு பணம் ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டதால நான் வந்து அந்த நேரத்தில் அந்த தப்பை பண்ணிட்டேன். அந்த டைமில் கரெக்டாக நீங்கள் வேறு பேங்க்குக்கு என்ன அனுப்பிச்சிட்டீங்க. பேங்க்குக்கு போனேன் சார். எனக்கு அப்போ தப்பு பண்ணக்கூடாதுன்னு தெரியுது, இருந்தாலும் பணம் எனக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டதால நான் பண்ணிட்டேன் சார்.
ஐயோ பரவாயில்ல விடுங்க மதன்.
ஆக்சுவலாக வந்து அக்கௌண்ட்ஸ் கடைசியாக பார்த்தது நான் தான் வந்து டேலி பண்ணி வச்சேன். அப்புறம் பேங்க்கு கொண்டு போய் பணத்தை கட்டினது நீங்கள். அதுக்கப்புறம் தான் நான் 2 lakh குறைஞ்சிருக்கு. இது விஷயமா மேனேஜர் கூப்பிட்டு எனக்கு கேட்டார். நான் பணத்தை கட்டிட்டேன் மதன், வேறு வழியாக ஏற்பாடு பண்ணி பணத்தை கட்டிட்டேன். நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நீங்கள் சொல்கிறீங்க, ரீசன் சொல்கிறீங்க, என்னால் தாங்கிக்க முடியல. உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனால் மதன், நான் இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இருக்கேன்னா அது காரணம் வந்து ஏசப்பா தான். நீங்களும் ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுங்க மதன்.
நித்திய வாழ்வுக்கான இந்த பரலோக வாசலோ இப்போது உனக்காக காத்திருக்குது.
ஐயோ, நான் இந்த உலகத்துல நான் வாழ்ந்த வாழ்க்கை, பாவமெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை பரலோகத்தை கொண்டு வரும்னா இந்த உலகத்து மக்கள் எல்லாரும் ஏசப்பா அறிஞ்சிக்கணும், ஏசப்பா தெரிஞ்சுக்கணும், பாவம் இல்லாம வாழணும், எல்லாரும் பரலோக ராஜ்யத்தை அடையணும். அதான் என் ஆசை. ஏசப்பா நன்றி ஏசப்பா, ஆண்டவரே நன்றி ஆண்டவரே.
இத பார்த்துட்டு இருக்க நாமளும் சின்ன சின்னதா தப்புகளை பண்ணிட்டு தான் இருக்கோம். பண்ற தப்பு சின்னதோ பெருசோ அதுக்கான தண்டனை நம்மளால தாங்கிக்க முடியாத அளவு தான் இருக்கும். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் நம்மள நரகத்துல தள்ளிரும். அந்த நரகத்துல இருந்து வெளியவே வர முடியாது. இன்னைக்கே நம்மளோட பாவத்தெல்லாம் அறிக்கை பண்ணி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த ரட்சகரா ஏத்துக்கிட்டோம்னா இந்த பரலோக வாசல் வழியா நாமளும் பிரவேசிக்கலாம். செய்வீங்களா? உங்களோட பாவத்தெல்லாம் அறிக்கையிடுவீங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் நாமளும் அந்த பரலோக வாசல்ல சந்திப்போம். சந்திப்போமா?